பழமையான காலத்தில் காலமும் திசைகளும் கூட தலைவணங்கும் ஒரு தருணம் உண்டு. அந்த தருணத்தில் பிரபஞ்சம் சுவாசமிழுத்து மீண்டும் வெளியிடுகிறது. அந்த சுவாசத்தின் ஓசையே நடராஜரின் நடனம். இக்கதை அந்த நடனத்தின் பின்னணியில் நிகழ்ந்த ஒரு அதிசய பயணம். மனித அகந்தை எவ்வாறு அழிகிறது, ஞானம் எவ்வாறு மலர்கிறது என்பதை பேசுகிறது.
அன்று சிதம்பரத்தின் வானம் செம்மஞ்சள் நிறமாக மாறியது. காற்று நின்றது. மரங்கள் சலசலப்பதை நிறுத்தின. நதிகள் கூட அமைதியாக ஓடின. அந்த நிசப்தத்தில் தீயின் வளையம் மெதுவாக உருவெடுத்தது. தீயின் நடுவே நீலவண்ண உடலுடன் சந்திரன் முத்திரையாய் தலையில் பாம்பு அணிகலனாய் கழுத்தில் சிவன் தோன்றினார். அவர் அசைவில்லை. ஆனால் உலகம் அசைந்தது.